வாட்டர் மில்லன் ரோஸ் மில்க் மொஹப்பத் கா சர்பத்னு ஹிந்தியில் சொல்லுவாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க இப்போ நம்ம பண்ண போகிறது எந்த பேக்கெட்டட் ஐட்டம்ஸும் இல்லாமல் ஆல்மோஸ்ட் நம்மளே வீட்டில் இருக்க பொருளை வச்சு செய்கிறதா ஃபஸ்ட்டு அரை லிட்டர் பாலை நல்லா காய்ச்சி அது சூடானது ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க அதுக்கப்புறம் பாதி பீட்ரூட்டை துருவி அதில் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு அதை நல்லா வடிகட்டி அந்த தண்ணியை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க அடுத்து அரை டம்ளர் தண்ணியில் காஞ்ச பன்னீர் இதழ் வந்து நான் ஒரு அரை கப் போட்டிருக்கேன் உங்கள்கிட்ட ஒரிஜினல் பன்னீர் ரோஸ் இருந்தாலும் அதையும் போட்டுக்கலாம் ரெண்டு நிமிஷத்தில் தண்ணி நல்லா ரெட்டிஷ் கலர் கிடைக்கும் அந்த தண்ணி எடுத்து அதை ஆறுனதும் அதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம் அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு பாதாம் பிசின் எடுத்து அதில் வந்து செம்பருத்தி தண்ணி எடுத்து ஊற்றணும் செம்பருத்தி தண்ணி எப்படி ரெடி பண்ணணும்னா ரெண்டு செம்பருத்தி பொரிச்சுக்கோங்க அதை கழுவி அரை டம்ளர் சுடுதண்ணியில் போட்டு ரெண்டு நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா பிங்க் கலர் கிடைக்கும் அந்த தண்ணியை வந்து நம்ம பாதாம் பிசினில் போட்டு நாலு மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா பிங்க் கலர் ஜெல்லி ரெடி ஆயிருக்கும் இப்போ நாலு மணி நேரம் கழிச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிருந்த பால் எடுத்துக்கோங்க அதில் வந்து எவ்வளோ சர்க்கரை தேவையோ அவ்வளோ சர்க்கரையை ஆட் பண்ணிக்கோங்க நான் இங்கே ரெண்டு கரண்டி அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன் அதுக்கப்புறம் அதில் வந்து ரோஸ் எசன்ஸ் ஆட் பண்ணுங்கள் நம்ம எடுத்து வச்சிருந்தது அதுக்கப்புறம் பீட்ரூட் எசன்ஸ் ரெண்டு இது நாலே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு நல்லா பிங்க் கலர் கிடைக்கும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட பிங்க் கலர் ஜெல்லி பாதாம் பிசின் ஜெல்லி அதை ஆட் பண்ணிக்கோங்க அதுக்கப்புறம் ஐஸ் க்யூப் அவ்வளோதாங்க இப்போ லாஸ்ட்டாக நம்ம என்ன பண்ண போகிறோம் நம்மளோட வாட்டர் மெலன் நல்லா க்யூப் க்யூபாக கட் பண்ணிக்கோங்க விதையெல்லாம் எடுத்துட்டு கட் பண்ண வாட்டர் மெலனை இந்த நம்ம மில்கில் ஆட் பண்ணிக்கிறோம் இப்போ நம்மளோட சில்லுன்னு ரோஸ் மில்க் ரெடி இதை வந்து நீங்கள் வாட்டர் மெலன் போடலீங்கன்னா ரோஸ் மில்காகவும் குடிச்சிக்கலாம் வாட்டர் மெலன் போட்டால் வாட்டர் மெலன் ரோஸ் மில்காகவும் குடிச்சிக்கலாம் இந்த சம்மருக்கு இதை வீட்லேயே செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க தயவு செஞ்சு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ண ஐட்டத்தை வச்சு செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கும் மன நிம்மதி அவங்களோட ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது thank you இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.